கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் 21:2 வசனம். அவருடைய மனவிருப்பத்தின்படி நீர் அவருக்கு தந்தருளி அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர். அல்லேலூயா. செய்தி தலைப்பு மன விருப்பத்தின்படி செய்கிற தேவன். நம்முடைய தேவன் யாருன்னு சொன்னால் தம்முடைய பிள்ளைகளுடைய மன விருப்பத்தின்படி செய்கிற தேவனாக இருக்கிறார். சாலமோன் தேவாலயத்தை கட்டி 1000 பலிகளை செலுத்தி அவன் ஜெபிக்கும் போது உனக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்குறாரு. அவன் சொல்கிறான், ஆண்டவரே, நானும் போக்குவரவு அறியா சிறு பிள்ளையாக இருக்கிறேன், இவ்வளோ கோடி ஜனங்களை நியாயம் தீர்க்கணும், நியாயம் தீர்க்கிறதுக்கு வேண்டி ஞானமுள்ள இருதயத்தை எனக்கு தந்தருளுன்னு சொல்லி கேட்குறான். ஆண்டவர் கொடுக்குற பதில், நீ ஐஸ்வர்யத்தை கேட்கலை, எதிரியை அழிக்கும்படி கேட்கலை, ஆயுசு நாளை கேட்கலை, ஞானத்தை கேட்ட. அது பாருங்கள், உனக்கு ஞானத்தை மாத்திரம் இல்லை, கேளாத ஐஸ்வர்யத்தை உனக்கு தருகிறேன்னு சொல்லி கர்த்தர் சாலமோனுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றினார். அல்லேலூயா. எரிகோ வீதியிலே பிச்சை கேட்டு கொண்டு இருந்த குருடன் ஆண்டவர் வரான்னு சொல்லி கேள்விப்பட்டு தாவீதின் குமாரனை எனக்கு இரங்கும் சொல்லி கூப்பிட்றான். கூப்பிட்டு இருக்கிற நேரத்தில் ஆண்டவர் அவனை அழைத்து வர சொல்லி குருடன்கிட்ட கேட்குறாரு, உனக்கு என்ன செய்யணும் நான்? அவன் சொல்கிறான், ஐயா, நான் பார்வை அடைய வேண்டும். ஏனென்றால் கண் சரீரத்து விளக்காக இருக்கிறது, கண் கெட்டதாக இருந்தால் சரீரம் முழுவதும் இருளாக இருக்கும். ஆகவே நான் பார்வையடையணும் ஆண்டவரே சொல்லி கேட்டு அந்த சமயத்தில் அவனுடைய குருடனுடைய மன விருப்பத்தின்படி அவனுக்கு பார்வை கொடுத்தார். இப்படி அடுக்கடுக்காக நம்ம நிறைய சாட்சிகளை, செய்திகளை, சம்பவங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். நாம் ஜீவிக்கிறோமே, நம்முடைய வாழ்க்கையில் கூட நம்முடைய மன விருப்பத்தின்படி அவர் செய்கிற தேவனாக இருக்கிறார். செய்தார், செய்து கொண்டிருக்கிறார், செய்வார். முக்காலத்தில் அவர் மாறாதவர். ஆனால் நாம் அவருடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுகிறோமா? கடைசி காலத்தில் நாம் அவருடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுவோம். தொடர்ந்து நமக்கு அவர் நம்முடைய மன விருப்பத்தை நிறைவேற்றி ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய மன விருப்பத்தின்படி செய்கிற தேவனாக இருக்கிறதுக்காக நன்றி. அந்த வரிசையில் சாலமோனுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றினீங்க. எரிகோ வீதியில் பிச்சை கேட்டுக்கொண்டு இந்த குருடனுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றின தேவன் ஒவ்வொருடைய மன விருப்பத்தை நிறைவேற்று. அது மாத்திரம் இல்லை, நாங்கள் உம்முடைய மன விருப்பம் என்னன்னு சொல்லி கேட்டு உம்முடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுகளை வாழ உதவிச்சு இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.